இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். நான் முன்னே குறிப்பிட்டது போல சம்யுக்தா அப்படியொன்றும் பெரிய குடும்பத்தைச் சேர்ந்தவள் அல்ல. இப்படியாக பணக்கார இடங்களை குறிவைத்து கல்யாணம் பண்ணி சொத்துக்களை அமர்த்துவதற்கு குடும்பமே சேர்ந்து திட்டம் போட்டு அலையும் கூட்டம் என்று. அன்று பிரேமை வைத்து தமிழை குறிவைத்தார்கள், அது பிழைச்சு போச்சுது. இங்கு சம்யுக்தாவை வைத்து பிளே பண்ணுகின்றார்கள். வெட்கமே இல்லாத குடும்பமாக இது தெரிகின்றது. இப்படியான குடும்பத்திலிருந்து வந்தவர்கள்தான் சம்யுக்தாவும் பிரேமும். அதற்குள்ளே சிபியன் வீட்டிலிருந்து கனடாவிற்கு போய் வாராளாம் சம்யுக்தா. அத்துடன் வர்ஷினிக்கு பரிசும் வாங்கி வாராளாம். இப்படியாக பார்க்க போனால் நேற்று கூறியது போன்று சம்யுக்தாவும் பிரேமும் உண்மையாக சகோதரங்களா என்றும் அவர்களின் தாய் தகப்பன் என்று இங்கு நிற்பவர்கள் உண்மையான பெற்றோரா என்ற சந்தேகம் வந்ததுமல்லாமல் இவர்கள் கூலிக்கு நடிப்பவர்களோ என்றும் நினைக்கத் தோன்றுகின்றது. முத்தம்மாவை தவிர வேறு ஒருவருக்கும் தெரியாத உண்மை இப்போ மாறனுக்கும் வீராவுக்கும் தெரிய வேண்டிய இக்கட்டில் Tamil. சம்யுக்தாவின் பெற்றோரின் ஊரின் வழக்கப்படி அவரவர் என்னென்ன கொடுக்கின்றார்கள் என்று சபையில் சொல்ல வேண்டும். அதனையே கூச்சமில்லாமல் சொன்ன சம்யுக்தாவின் பெற்றோர்கள். இனித்தான் மாறனின் ஆட்டம் தொடங்கப் போகின்றது. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. தமிழை தேடி அவவின் உண்மையான நிலைமையினை அறியச் சென்ற மாறனும் வீராவும் அதிர்ந்து போனார்கள். ஆனால் அறிந்து கொண்டனர். சிபியின் மனநிலைதான் ஒன்றும் புரியாத வண்ணம் குழம்பிக் கொண்டிருக்கின்றான் சிபி. மாறனும் குழம்பி போனான். சிபியும் தனது நினைவுகளை ஒருதருடனும் ஷேர் பண்ணாமல் மனதினுள் அமர்த்தி வைத்துக் கொண்டிருக்கின்றான். ஏன் இதனை சிபி இப்படி செய்ய வேண்டும்? எல்லாம் அவன் செய்த செயல்களால் தான். அத்துடன் இப்போ இதனை வெளிப்படுத்தினால் தமிழின் குணம் அவனுக்கு நன்கு தெரியும். உடனே அவளே எல்லாவற்றினையும் குழப்பி விடுவாள். அதன் பின்பு ஒன்றுமே செய்ய முடியாது என்பதால் தான் சிபி அமைதியாக இருக்கின்றான். ஜனாமாவின் கவலையோ சிபி தன் கையினை விட்டு போகப் போகின்றானே என்பதுதான். ஆனால் சிபி இந்த விஷயத்தில் மட்டும் நிதானமாக இருக்கின்றான் என்று தோன்றுகின்றது. இதனைத்தான் ஜனாமா வீராவுடனும் மாறனுடனும் ஷியா பண்ணினா. அதாவது இவர்களிடம் தனக்கு உதவும்படி மறைமுகமாக கேட்பது போன்றிருந்தது.
மாறனின் திடமான ஒரு சொல்லு ஜனாமாவை மிகவும் ஆறுதல் படுத்தியது. ஏனென்றால் ஜனாமாவால் செய்து முடிக்க முடியாதது ஒன்றுமில்லை. ஆனால் இதற்கு சிபி ஒத்துழைப்பதாக தெரியவில்லை. சிபியை வற்புறுத்தவும் முடியாது. எல்லா விஷயங்களையும் சிபியிடம் ஜனாமா சொல்லித்தான் பார்த்தா. சிபியோ அசும்புவதாக இல்லை. எனவேதான் மாறன் போன்று புகுந்து விளையாடுபவர்களால் தான் இந்த காரியமாகும் என்று ஏதோ ஜனமாவின் மனதிற்கு தோன்றியுள்ளது போலும். சம்யுக்தாவின் தகப்பனும் சபையின் முன்னால் தங்களின் வழக்கப்படி தங்களால் இவ்வளவுதான் போட முடியும் என்று சொல்வதனை ஒரு சிலர் நல்ல விஷயமாக ஏற்றுக்கொண்டாலும் அமுதாவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அமுதாவிடம் உள்ளது 200 பவுன் நகைகள். ஆனால் சம்யுக்தாவிடம் உள்ளது 50 பவுன் நகைகள் மட்டுமே. இதனையே பொருட்படுத்தாமல் இருக்கும் ஜனாமா. ஆனால் ஜனாமா வைர நெக்லஸினை கொடுக்கும் போது சம்யுக்தா, பிரேம், பெற்றோர் இவர்களின் முகத்தில் ஏற்பட்ட பூரிப்பினை அனைவரும் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. இதிலிருந்து இவர்களின் நடப்பு தெரிகின்றது தானே. இதெல்லாம் ஒத்துப்பார்க்கும் போது இவர்கள் உண்மையாகவே ஒரே குடும்பத்தில் உள்ளவர்களா என்றொரு சந்தேகம் உதிக்கின்றது. இவர்கள் கூலிக்கு நடிக்கும் நடிகர்கள் எனவும் தோன்றுகின்றது. தனக்கே போக முடியாத சம்யுக்தா தமிழை அவளின் அவுட்டோஸிலிருந்து வெளியே தள்ளிவிடும் போதும் தமிழின் அறையினுள்ளே பிரேம் அனுப்பி வைத்தவன், அதுவும் தமிழின் காதலன் என்று வந்தவன் கதையில் சம்யுக்தா தமிழுக்குச் சொன்னதினையும் இங்கே நினைவு கூற வேண்டியதாக உள்ளது. அதாவது அதுவும் தன்னிடமுள்ள காசினை அல்ல, சிபியிடம் 5 அல்லது 10 வாங்கித்தாரேன் என்று சொல்வதற்கும் ஒரு கெத்து இருக்க வேண்டுமல்லவா? சிகரெட் பத்த வைக்க வந்த பிரேம் தமிழின் அப்பாவை அங்கு குசினியினுள் கண்டானோ என்னவோ தெரியவில்லை. ஆனால் அதற்கிடையில் பிரேமை யாரோ வந்து கூட்டிச் சென்றான். இங்கு தமிழின் அப்பாவை கண்டால் ஒரு பிரச்சனை உதிக்கும். அதைவிட ஜனாமாவின் குடும்பம்தான் தமிழின் குடும்பம் என்றால் அடுத்த பிரச்சனை ஒன்று உருவாகலாம். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.